Tamil சினிமாவில் நடிகராகவும் இசையமைப்பாளராகவும் முன்னணியில் இருக்கக்கூடியவர் vijay antony. இவர் நடிப்பில் வெளியாகி இருக்கக்கூடிய ரோமியோ மற்றும் மழை பிடிக்காத மனிதன் போன்ற திரைப்படங்கள் மக்களோட மத்தியில கலவையான விமர்சனங்களையே பெற்றிருக்கு. இவர் தற்போது சக்தி திருமகன் மற்றும் ககனம் ஆர்கன் அப்படின்ற திரைப்படத்துல நடிச்சு முடிச்சிருக்கிறாரு. இந்த நிலையில சமீபத்துல இந்தியாவையே பெரிய சோகத்துல ஆழ்த்தி இருக்கக்கூடிய பஹல்காம் தாக்குதலை குறித்து vijay antony அவருடைய கருத்தை பதிவிட்டு ஒரு அறிக்கையை நேற்று வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் அவரு காஷ்மீர்ல உயிரிழந்தவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் இரங்கல் தெரிவித்ததோடு அதே சமயம் பாகிஸ்தான்ல வசிக்கக்கூடிய 50 லட்சம் இந்தியர்களையும் பாகிஸ்தான் பொதுமக்களையுமே நம்ம கருத்துல கொள்ளணும், அவங்களும் நம்ம போலவே அமைதியையும் மகிழ்ச்சியையும் மட்டுமே விரும்புறாங்க, வெறுப்பை கடந்து மனிதத்தை வளர்க்குவோம் அப்படின்னு சொல்லி அவர் தெரிவிச்சிருந்தாரு. இந்த கருத்து நெட்டிசன்கள் மத்தியில பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. அதனால vijay antony மீது கடுமையான எதிர்ப்பை முன் வச்சு அவங்களுடைய கருத்தையும் பதிவிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில அதுக்கு பதிலளிக்கக்கூடிய விதமா மேலும் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல தன்னுடைய பதிவை தவறா புரிஞ்சுக்கிட்டவங்களுடைய கவனத்துக்கு நான் ஆரம்பிச்சு காஷ்மீர்ல நடந்த கொடிய படுகொலை செய்த அந்த மிருக வெறி கொண்டிருக்கக்கூடிய பயங்கரவாத கூட்டத்துடைய நோக்கமே நம்முடைய ஒற்றுமையை சிதைக்கிறதே தான். இந்திய அரசும் நாமும் நம்மளுடைய வலிமையான கரங்களால நம்ம இன்றியமையாம பாதுகாப்போம் அப்படின்ற விஷயத்தை அவர் தெளிவுபடுத்தி இருக்கிறாரு.